அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியே, உமக்கு நாம் முற்றிலும் கட்டுப்பட்டோம் என அவர்கள் தங்கள் வாயால் கூறுகின்றனர். எனினும் அவர்கள் உமது சமூகத்தில் இருந்து சென்றுவிட்டாலோ அவர்களில் ஒரு கூட்டத்தினர் தங்கள் வாயால் கூறியதற்கு மாறாக இரவெல்லாம் சதி ஆலோசனை செய்து கொண்டே இருக்கின்றனர். அவர்கள் இரவெல்லாம் சதி ஆலோசனை செய்பவற்றை அல்லாஹ் பதிவு செய்து கொள்கிறான். ஆதலால் நீர் அவர்களை புறக்கணித்து அல்லாஹுவையே நம்புவீராக. உங்களுக்கு பொறுப்பேற்க அல்லாஹுவே போதுமானவன். இந்த குர்ஆனை அவர்கள் ஆழ்ந்து கவனிக்க வேண்டாமா? இது அல்லாஹ் அல்லாதவர்களிடமிருந்து வந்திருந்தால் இதில் பல தவறுகளையும் முரண்பாடுகளையும் அவர்கள் கண்டிருப்பார்கள். பயத்தையோ பொதுமக்களின் பாதுகாப்பையோ பற்றிய ஒரு செய்தி அவர்களுக்கு எட்டினால் உடனே அதை வெளியில் கூற ஆரம்பித்து விடுகின்றனர். அவ்வாறு செய்யாது அதை அல்லாஹுடைய தூதரிடமும் தங்கள் அதிகாரியிடம் மட்டும் தெரிவித்தால் அவர்களின் ஊகிக்கக்கூடிய ஆராயக்கூடிய அவர்கள் உண்மையை நன்கறிந்து தக்க நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்வார்கள். நம்பிக்கையாளர்களே, அல்லாஹுடைய அருளும் அவனுடைய கருணையும் உங்கள் மீது இல்லை என்றால் உங்களில் சிலரை தவிர நீங்கள் அனைவரும் சைத்தானையே பின்பற்றியிருப்பீர்கள். நபியே, நீர் அல்லாஹுடைய பாதையில் போர் புரிவீராக. நீர் உம்மை தவிர மற்றெவரையும் போருக்கு செல்லும்படி நிர்பந்திப்பதற்கில்லை. ஆயினும் நம்பிக்கையாளர்களை போருக்கு செல்ல தூண்டுவீராக. நிராகரிப்பவர்களின் எதிர்ப்பை அல்லாஹ் தடுத்து விடுவான். ஏனென்றால் அல்லாஹ் போர் செய்வதில் மிக வல்லவன், தண்டிப்பதில் மிக கடுமையானவன் ஆவான். எவரேனும் ஒரு நன்மையானவற்றிற்கு சிபாரிசு செய்தால் அந்த நன்மையில் ஒரு பங்கு அவருக்குண்டு. அவ்வாறே ஒரு தீய விஷயத்திற்கு யாரும் சிபாரிசு செய்தால் அத்தீமையிலிருந்தும் அவருக்கு ஒரு பாகம் உண்டு. அல்லாஹ் அனைத்தையும் முறைப்படி கவனிப்பவனாக இருக்கிறான். எவரேனும் உங்களுக்கு சலாம் கூறினால் அதற்கு பிரதியாக அதைவிட அழகான வாக்கியத்தை கூறுங்கள் அல்லது அதையே திருப்பிக் கூறுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் கணக்கெடுப்பவனாக இருக்கிறான். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் அறவே இல்லை. அவன் நிச்சயமாக உங்கள் அனைவரையும் மறுமை நாளில் ஒன்று சேர்ப்பான். இதில் சந்தேகமே இல்லை. அல்லாஹ்வை விட உண்மை சொல்பவர் யார்?